வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 2026 தேர்தல் விஜய் தலைமையில் ஆட்சியா, திமுக அதிமுக நிலை என்ன, வெளியான கருத்து கணிப்பு. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். முதலாவது, தமிழகத்தில் ஆளும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் மீதும் அதிருப்தி அலை நிலவி வரும் நிலையில்தான் விஜய் தலைமையிலான தவெகவிற்கு 39% ஆதரவு கிடைத்ததாக புதிய கருத்து கணிப்பு ஒன்று வெளியுள்ளதாம். அதாவது 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் தான் முன்னிட்டு தமிழகத்தைச் சேர்ந்த தனியார் செய்தி சேனல் நடத்திய ஆய்வில் பல முக்கியமான தகவலும் வெளியாகியுள்ளதாம். முதல் தலைமுறை வாக்காளர்களிடம் உங்கள் ஆதரவை யாருக்கு என்ற கேள்விக்கு திமுக கூட்டணிக்கு 26% பேர் ஆதரவை தெரிவித்துள்ளனர். அது மட்டுமின்றி அதே சமயம் அதிமுக கூட்டணிக்கு 18% பேர் ஆதரவும் தெரிவித்துள்ளனர். நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்திற்கு 39% பேரும், சீமானின் நாதாவிற்கு 12%, மற்ற கட்சிகளுக்கு 5% பேரும் தங்கள் ஆதரவை தெரிவிப்பதாக கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளது. அதாவது 18 முதல் 30 வயது வரை இளைய தலைமுறையினர் ஆதரவில் தவெக, திமுக, நாதக இடையே கடும் போட்டி நிலவுகிறதாம். கட்சி வாக்குகள் ஒரு பக்கம் இருந்தாலும் சரியான வேட்பாளர்கள் தேர்வு என்பது முடிவு மாற்றம் அதிகமாக வாய்ப்புள்ளதாக மக்கள் பார்வையாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. சரியான வேட்பாளரை தேர்வு செய்யாவிட்டால் பல தொகுதியில் கூட கட்சிகள் வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக இழக்க நேரிடும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறதாம். விஜய் யாருடைய வாக்குகளை பிரிக்கப் போகிறார் என்பதை பொறுத்துதான் தேர்தல் முடிவுகள் மாறுவது நிச்சயம். சர்வேயின்படி ஆளும் திமுக அரசுக்கு எதிரான வாக்குகளை பெரிய அளவில் விஜயின் தவெக கட்சி பிரிக்கப் போகிறதா என்று குறிப்பிட்டுள்ளது. அதே சமயம் அதிமுகவுடன் விஜய் கைகோர்த்தால் பெரிய அளவில் வெற்றி நிச்சயம் கண்டிப்பாக இருப்பும். இருப்பினும் தலைவர்கள் ஈகோ அதற்கு இடம் கொடுக்காது திமுகவுக்கு பேரில் பிளஸ் பாயிண்டாக இருக்கும் என்று கூறப்படுகிறதாம். மேலும் திமுகவிற்கு பெண்களின் ஆதரவு பல இடங்களிலும் பெரிதாக எதிரொலியாகவும் பேசப்பட்டு வருகிறது. அதாவது திமுகவின் நலத்திட்டங்கள் இதற்கு பெரிய காரணமாகும். இருப்பினும் இளம்பெண்கள் ஆதரவை திமுக தவெக கிட்டத்தட்ட சம அளவில் பகிர்ந்து கொள்ள வாய்ப்புள்ளது என்றும், முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மிகுந்த மகத்துவத்துடன் இருக்கிறார்கள். சர்வேயின்படி 58% பேர் முடிவு செய்யாமல் இருப்பது தமிழகத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பெரும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி வருகிறது. மேலும் சர்வேயின்படி இம்முறை விவசாயிகள் ஆதரவு அதிமுகவிற்கு அதிகம் காணப்படும். திமுக அடுத்து நெருங்கி வந்தாலும் விவசாயிகள் ஆதரவு அதிமுகவிற்கே என்ற சமயத்தில் தான் மக்கள் பார்வையில் போர்க்கப்படுகிறது. அதே சமயம் சீமானுக்கும் குறிப்பிடத்தக்க அளவு விவசாயிகள் ஆதரவு கண்டிப்பாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் பல இடங்களில் கூட உள்ளாட்சியின் ஆளும் பிரதிநிதிகளை அடாவடி கட்ட பஞ்சாயத்து திமுகவுக்கு பெரும் பாதிப்பையும் ஏற்படுத்தும் என்று நிச்சயம். அதைத் தொடர்ந்துதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செயல்பாடில் உள்ளது என்ற கேள்விக்கு சிறப்பு 31% பேர், மிகச்சிறப்பு 13% பேர், சுமாராக இருக்கிறது 42% பேர், மோசம் என்று 11% பேர் கருத்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு மார்ச்சில் ஏப்ரல் மாதங்களில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு கடந்த முறை 234 உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்ற திமுக கூட்டணி 159 இடங்களில் வெற்றி பெற்றது. அதிமுக கூட்டணியோ 75 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில்தான் ஆளும் திமுக அரசுக்கு எதிராக அதிருப்தி அலை வீசி வருவதால், அதே சமயம் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் ஒரு புதிய சக்தியாக உருவெடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.